நற்றுணையாவது நமச்சிவாயவே. அம்மையே அப்பா ஒப்பிலா மரியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினச் சுருக்கும் புழுத்தலை புலையனேல் நமக்கு செம்மையேயாய சிவபதமளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே யானுனை சிக்கன பிடித்தேன் எங்களும் தருவார் இனியே. கற்றவர் விழுங்கும் கற்பகக்கனியை கரையிலா கருணை மாகடலை மற்றவர் அறியா மாணிக்க மலையை மதிப்பவர் மனமணி விளக்கை செற்றவர் புறங்கள் செற்றவம் சிவனை திருவிழி மடலை வீற்றிருந்த கொற்றவன் தன்னை கண்டு கண்டுள்ளம் குளிரவன் கண்கள் குளிர்ந்தனவே. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடலீந்த பிரான் மாலுக்கு சக்கரம் என்று அருள் செய்தவன் மன்னியதில்லை தன்னுள் அலிக்கு மந்தனர் வாழ்கின்ற இல்லை சிற்றம்பலமே இடமாக பாலிக்கு நட்டம் பயிலவல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. இரவாத அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும் மீண்டும் புறப்பு உண்டே என்று முன்னை மறவாமை வேண்டும் இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து வாடி அறவாடி ஆடும் போதும் அடியின் கீழ் இருக்க வந்தார். இரவாமல் புறவாமல் எனையாண்ட குருவாகி பிறவாகி திறமான பெருவாழ்வை தருவாயே. குறமாத கருள்வோனே குவரேத குமரேதா பறையானே கிளையோனே கதிர்காம பெருமானே. வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன் முறை அரசு செய்க குறைவில்லாத உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் தெய்வ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.
உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. எல்லாம் வல்ல பரம்பொருளாக ஆற்றங்கரை அமர்ந்து அருள் பாலிக்கின்ற சந்நிதி வேற்பெருமானுடைய பாதார விந்தங்களை மனதிலமர்த்தி ஆச்சிரமத்தை வலைப்படுத்துகின்ற மேன்மைமிகு கலாநிதி மோகனதாஸ் சுவாமியுடைய பாதங்களை பணிந்து, இங்கே பணியாற்றுகின்ற தொண்டருடைய பாதங்களை பணிந்து, இன்றைய வாராந்த நிகழ்விலே இசை நிகழ்வு நிகழ்த்த வந்திருக்கின்ற இசைக்கலைஞர்களே, இங்கே அமர்ந்திருக்கின்ற அடியவர்களே, அனைவருடைய பாதங்களையும் பணிந்து வணங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். முருகப்பெருமானுடைய சன்னிதானத்திலே முருகனுடைய திருவருளால் காரியங்கள் பல நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மண்ணிலே வாழுகின்ற மக்கள் நல்லபடி வாழ்வதற்கு முருகப்பெருமான் இந்த சன்னதி பதியினூடாக பல்வேறு வகையான பணிகளை செய்து மக்கள் மண்ணிலே நல்ல வண்ணம் வாழ்வதற்கு வழிகாட்டிக் கொண்டிருக்கின்றார்.
அந்த வகையிலே தமிழ் கூறும் நமது சைவ உலகம் தம்முடைய தமிழ் பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் பேணுகின்ற வகையிலும் எம் சமூகத்தால் பேணப்பட்ட இயல், இசை, நாடகம் ஆகிய துறைகளை பேணி வளர்க்கின்ற பணியையும் முருகப்பெருமான் இங்கே இணைத்துள்ளமை அந்த முருகப்பெருமானுடைய திருவருளாகவே கருதி இந்த ஆச்சிரமத்துடைய வாராந்த நிகழ்வில் இரண்டாவது வாரம் இசை நிகழ்வு நடைபெற்று வருவது வழமை. அந்த வகையிலே இன்றும் அந்த முருகப்பெருமானுடைய திருவருளாலே ஒரு இசை நிகழ்வு நடைபெறுவதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. இன்றைய நிகழ்வுக்கு இசை நிகழ்வை நிகழ்த்த வந்திருக்கின்றவர்கள் இங்கே இசையை வழங்க இருக்கின்றார் ராமநாதனுடைய அரங்கத்துறை பீடத்தினுடைய மாணவி உதயகுமார் சாலினி அவர்கள் இசையை வழங்க இருக்கின்றார்கள். இவருடைய இசை நிகழ்வுக்கு அணிசை கலைஞர்களாக ஹார்மோனியம் வழங்க இருக்கின்றார் இசைக்கல கலைமகன் என் செல்வச்சந்திரன் அவர்கள், மிருதங்கத்தை வழங்க இருக்கின்றார் கலாவித்தகர் கானா சிவகுமார் அவர்கள், தபீலா வழங்க இருக்கின்றார் வித்துவான் எம் பிரபா ஆகியோர் இந்த இசைக்கலைஞர்களிடந்து இப்பொழுது ஒரு இசை சங்கமத்தை இங்கே வழங்க இருக்கின்றார்கள். அவருடைய இந்த இசை சங்கம நிகழ்வை வாழ்த்தி வரவேற்று அவர்களது நிகழ்வை ஆரம்பிக்குமாறு அன்புடன் வேண்டுகின்றோம்.
மாணவி ராமநாதன் அரங்காற்று பீடம், ஹார்மோனியம் இசைக்கலாமணி என் செல்வச்சந்திரன், மிருதங்கம் கலாவித்தவர் கானா சிவகுமார், தபேலா வித்துவான் எம் பிரபா. இவர்களது இன்னிசை நிகழ்வு இங்கே இடம்பெற்றிருந்தது. உண்மையில் இந்த இசை நிகழ்வு நாங்கள் வாராந்த நிகழ்வின் பொழுது இரண்டாவது வாரம் ஒரு இசை நிகழ்வை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு சீலபாவில் நாங்கள் மறைந்து அமரர்களான சதாவேல்மாறன் மிருதங்க வித்வான், வயலின் வித்வான் ஆனா ஜெயராமனை அணுகி அவர்கள் மூலம் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது வாரம் இந்த இசை நிகழ்வை நாங்கள் ஒழுங்கு பண்ணியிருந்தோம். அந்த வகையில் இன்று வரையில் அந்த இசை நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆனால் அவர்கள் இருவரும் அமரராகிவிட்டார்கள். அதாவது சதாவேல்மாறன், ஜெயராமன் அவர்கள் இருவரும் அமரராகிவிட்டார்கள். அதற்கு பின்பும் நாங்கள் இந்த இசை நிகழ்வை தொடங்குவதற்கு போவதற்கு என்ன செய்வது என்று போது எம்மோடு திரு செல்வச்சந்திரன், அதாவது செல்வச்சந்திரன் அவர்கள் எம்மோடு இணைந்து கொண்டார். அவர் ஜெயராமனாக்களது இன்னிசை நிகழ்விலும் இங்கே வந்து போகிறவர். அந்த வகையில் அவரோடு தொடர்பு கொண்டு நாங்கள் கேட்டபொழுது, ஐயா நாங்கள் ஒவ்வொரு அதே மாதிரி நாங்கள் செய்வோம், நான் அதை பொறுப்படுத்து செய்து கொண்டிருக்கின்றேன் என்று கூறினார். அதன் அடிப்படையில் அந்த நிகழ்வு நடைபெறுகிறது. இது குறிப்பாக என்ன சொல்ல வேண்டும் என்றால், சதாவேல்மாறன் ஜெயராமனார்கள் இவ்வகையானோரை கொண்டு வந்து மேடைகளில் ஏற்றுவது குறைவு. அவர்கள் கொஞ்சம் கூடிய நிலையில் உள்ளவர்களைத்தான் கூட்டிக் கொண்டு வந்து இங்கே இந்த மேடையில் ஏற்றுவது வழக்கம். ஆனால் செல்வச்சந்திரன் அவர்கள் கடலில் தேடி முத்தை தேடி எடுப்பது போல் எங்கே எங்கேயோ இருந்தெல்லாம் ஒவ்வொரு மாணவர்களை கொண்டு வந்து இந்த நிகழ்வை ஏற்படுத்தி உண்மையில் உங்களுக்கு ரசிக்கக்கூடிய மாதிரி இருந்ததா? எங்க என்ன பொம்மை சத்தம் வராது, எல்லாரும் ரசிச்சீங்களா தானே? இதுதான் வேணும். பதவியெல்லாம் இதுதான் முதல் முதல் மேடையில் இருக்கிறாங்க. இங்கே ஓ பாத்தியா மட்டக்களப்பு பிள்ளை இங்கே வந்து படித்து இந்த வகையில் சன்னிதான ஆட்சி வந்து மேடையில் இருந்தால் இனிமேல் அவன் வாழ்வு பிற்காலம் பொத்தார். இங்கே வந்து ஏறுறவர்கள் எதற்கும் சோடுக போவதில்லை. அவர்களது வாழ்வு நெடுக வளம் பெற்றுக் கொண்டுதான் இருக்கும். அந்த வகையில் இன்று இந்த நிகழ்வை கலந்து கொண்டு சிறப்பித்த அனைவருக்கும் நாங்கள் நன்றியை கூறிக்கொண்டு அதற்கு இனிய கீதங்கள் எங்களது மனதிற்கு ஒரு லேசான வழியை வகுக்கும். அதாவது துன்பத்தை மறந்து அந்த இசையில் லயிக்கும் பொழுது இறைவனது தரிசனம் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில்தான் இவர்களது இசை நிகழ்வுகள் ஒழுங்கமைக்கப்பட்டு எமது மனதையும்.